Hi நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi families, எளிய கப்பல்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
பொங்கல் செலிப்ரேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு எல்லாரும் ஃபேமிலியாக பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இவர் வந்து கரும்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி நம்ம பொங்கல் வச்சாச்சு. ஸோ இன்ட்ரோ வந்து நம்ம லேட்டாக தான் பேசுகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும்.
நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ இதில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எஸ்,
குடும்பத்தோட செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
பொங்கல்.
உங்கள் ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலியோட பண்ணியிருக்கோம்.
ஸோ நம்ம
சூப்பராக சந்தோஷமாக நிறைவாக இருக்குது. போன வருஷம் பொங்கலுக்கு தான் அங்கே இருந்தோம். இந்த வருஷம் பொங்கலுக்கு எங்கள் சொந்த ஊரில் இருக்கோம். சூப்பராக இருக்கும் வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
புதுசாக வந்து ஏன்
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆளுக்கு ஒரு பானை. இந்த பக்கத்துல ஒரு பெரிய பானை, அங்கே சின்ன பானை.
எந்த பக்கத்தில் பெரிய
ஏதாவது வை வை.
எதுலையா வைங்க. ஆ. ஏ போடுமா. ஆ நல்லா போடுங்க. எங்கள் அம்மா தான் போடலை.
எனக்கு தெரியாது, மஞ்சுக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
மஞ்சு போடுவா நல்லா.
தலை நான் விரிச்சு வைங்க தப்பா. விரிச்சு நான் ஃப்ரீயாக இருக்கட்டும்.
இந்த இந்த ஒன்று இங்கிட்டு தள்ளுங்க.
மேலே கட்டணும் கட்டலை. அது அந்த கரும்பு மட்டும் பிடிச்சிக்கோங்க.
நிற்கிறான்னு பார்த்துக்கோங்க.
நிற்க நிற்க நிற்கும்பா, நிற்கும். ஒன்றும்
இந்த
அது ஒன்றும் ஒன்றும் கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. ரைட்டு, உங்கள் வேலை முடிஞ்சுச்சு.
வேலை முடிஞ்சு, எங்க வேலை முடிஞ்சு.
அரிசி போட திருப்பி கூப்பிடுறேன்.
வா தர்ஷா.
பொங்க பானை மட்டும் தான் தூக்கி வச்சா மற்ற எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா
மதர்ஷ் குட்டியும் அவங்க டேடியும் ரெடி. நேற்று இங்கே வந்து தான் ட்ரெஸ் எடுத்தோம் ரெண்டு பேருக்கும். என்னது பழம் கேட்டுட்டு இருக்கான்.
எதுக்கு கூப்பிடுறது தானே?
என்ன
ஆமா,
ஓ
பானை பொங்க போகுது.
சின்ன பானை வேகமா பொங்குது.
அரிசி போடல.
நீ சொல்லிடுங்க, ஆளுக்கு ஒருத்தர் போடுங்க அரிசி. அவர்கிட்ட சொல்ல, ராமட்ட கொடுத்துரு. இங்க வாங்க,
ஏ இப்போ இல்லைம்மா, இருமா, பொங்க பொங்கி ஊத்தட்டுமா.
நீங்க நின்னுக்கோங்க வாசம் பார்த்து.
எதுக்கு?
ரசம் பார்த்து நின்றுக்கோங்க.
நான் இந்த பொங்கலை பொங்கல்.
நீ ஆன் பண்ணியா வச்சிரியா? ஒன்றும் தப்பு இல்லை.
ஏய், இப்போ போடாத, பொங்கி ஊத்தட்டும்.
இருங்க இருங்க, பொங்கு பொங்கு.
ஆ, குழவை போடுங்க. ஏய், பொங்கலை போட சொல்கிறேன்.
இருங்க இருங்க, வடியட்டும் வடியட்டும் வடியட்டும், ரெண்டு பானையும்.
ஏ பொங்கல வளைஞ்சாவே குழாய் போடணும்.
ஆ
இரு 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 வயசு, இரு வரேன், இரு வரேன், இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு.
இதுவும் பொங்கட்டும், இதுவும் பொங்கட்டும். பொங்க போகுது பொங்க போகுது.
ஏன் ஆஃப் ஆயிடுச்சு?
இல்ல இல்ல இல்ல,
இல்லை, அது தண்ணி பட்டாக்குள்ள கொஞ்சம் குறையும்.
இரு, அது மேலே இருந்து கீழே விடு.
இதுவும் பொங்குது, இதுவும் பொங்குது.
போடலாம், போடுங்க லாட்டி.
கொலவை போடுங்க.
ஏங்க அச்சுமா போட சொல்லு.
அச்சுமா போடுறா.
அச்சா, குழவை போட சொல்றா.
போடுறா.
குழவை போடுறா.
இருங்க, ரெடி ஆயிக்கிறேன்.
எடுறா அச்சுமா, நீ வீடியோ எடு. போடு போடு.
போடு.
ஆ, போதும்.
ஆ, அது விழுந்துருச்சு கீழே.
பொங்கேஷ்
கண்ணு கண்ணு போடுங்க.
போட்டுறவா? இதுல
அது விழுக போது, இரு இரு.
இரு, அதுவும் விழுந்துடட்டும்.
அதுல போடவா? ரெண்டுல
இரு, ஆஹா, இது உள்ளட்டும்.
இல்லை இல்லை, தள்ளி விடுமா, கரண்டி வச்சு தள்ளி விடுமா.
உட்காரு, அப்பா மடியில் உட்காரு.
அதான் கண்ணு புழுங்குது.
இருங்க இருங்க, உள்ளட்டும் உள்ளட்டும் உள்ளட்டும்.
அது உள்ள போகுது.
என்னம்மா வேணும்?
இது பொங்குது.
ஆ, போடுங்க. கொலை போடுறா.
போடுறாச்சுமா.
கொஞ்சம் வாயிடா அரிசி.
வெக்கப்படுறா.
ஆ கொலை போடுறா.
அந்த இது அந்த பானை இந்தா.
அந்த பானையிலே அவரை போட சொல்லு.
அது சேம் பானையிலே போட்டுருட்டா? தண்ணி ஊற்றி.
அதுலேயே போட்டு. இதில் அது ஒரு அரிசி தான். அது வெண்பொங்கலுக்கு மட்டும்.
சரி,
பானை தான் இப்போ மாற்றியாச்சு.
ஆ, சூப்பர்மா.
ஏ பாருமா, கண்ணுல தண்ணி ஊத்திருச்சுமா.
இந்தா இருக்குப்பா, இந்தா இருக்குப்பா, இந்தா இருக்குப்பா.
அதில்
அப்போ அரிசியை மாற்றிருச்சு.
பெரிய பானை தான் இனிப்பு பொங்க வைப்பாங்க இல்லையா?
ஆமாம்மா, அரிசி தான் மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது இனிப்பு யாரும் சாப்பிட மாட்டாங்க,
ஆ.
அதனால கொஞ்சோண்டு.
வெள்ளை சோறு தான் நிறையா சாப்பிடுவாங்க.
ஓ என்னப்பா?
வா வா வா
டேய், நீ இதுல இப்படி நேரா இருடா.
வாடி அம்மா.
இந்த போதும், நான் தண்ணி ஊற்றி தண்ணி சாப்பிட்றேன்.
சரி சரி, ஒன்றும் இல்லை. எதுக்குமா?
ஓய்.
பட்டு பாவாடை சட்டை போட்டுட்டு சின்ன கிளிப் விழுந்துருச்சா?
ஏ எங்கடா வயசு?
இங்கே வா.
நேரா நில்லு.
ம் ம்.
பாய் மை சூப்பரா. தம்பி காட்டு மைதர்.
சிரிச்சு காட்டுறது.
தர்ஷா,
காட்டுறா பையன்.
காட்டு.
இப்படி காட்டு, இப்படி காட்டு.
ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஓகே சொல்லு. அங்க பாரு,
தர்ஷா, தர்ஷா சிரி.
சரி.
ஏய்
அங்க பாரு, அங்க அம்மா பாருடா.
தம்பி
தெரியலடா.
ஆன் பண்ணிட்டியாடா ரெண்டையுமே?
ஆன் பண்ணிட்டேயா?
அதை விடு, அதை அப்படியே விடு. கீழே சாமி கும்பிட தெரியாது.
மகி,
அதில் நான் கரெக்டாக
கையை ஏறா.
ஒடியா வா, சாமி கும்பிடணும்.
எடுத்து வையா ஒடியா.
ஒடியாங்க. அச்சுமா வாங்க.
நீ கை வச்சனா மாறிடும் இந்த கலரு.
ஓடியாப்பா, ஓடியாப்பா,
வயசு வாடா, சாமி கும்பிடு வாங்க.
மைக்கு ஓடியா.
இது ஓகே, இது கரெக்டாக இருக்கு.
சாமி கும்பிடு ஒடியாங்க. கை வைக்காதான் கலர் மாறிடும் அப்படியே ரெண்டுக்குமே.
ஏய் வா.
கையை போதும்.
வாடா.
கீழே போடும்.
அம்மா அங்க உள்ள இருக்கா?
ஏ வாப்பா.
ஒடியா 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 ஒடியா.
வாங்க சாமி கும்பிட்டு.
போய் மகி சாமி கும்பிட்றா.
சாமி
ஓடியா ஓடியா. ஒரு ஆள் வந்துருச்சு, ஒரு ஆள் தூங்கிருச்சு.
ஏய்
சரி, மாற போகுது.
ஐயோ டேய் செம்பா.
செம்பு ஏதாவது கொடுப்பா. ஆ, அந்த சட்டி எடுப்பா.
அந்த அதை எடுத்துக்கங்க. அந்த
அது திறந்து வைங்க, நீங்க மூடிட்டு இருக்கீங்க. அந்த சின்ன சட்டி கொடு, சின்ன சட்டி.
பேட் வாங்க.
ஆ, அதே திறந்து வை.
நீ வா வா, சாமி கும்பிட்டு வந்து வா, இங்க வா.
இந்த அத்தாச்சிலாம் நிக்குது. இப்படி இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க. வாங்க, வரிசை.
அன்பை
தாத்தா எப்படி நில்லுங்க, இங்க வா. இங்க அத்தாச்சிட்ட வா, அத்தாச்சி ஜோடியா நில்லுங்க. ஜோடி ஜோடியா நில்லுங்க.
ஆ, ஊரில் வர அவன் இருக்கான், அவன் ஆளு.
செருப்பு.
சாமி காசு இருக்காது.
சாமியே சரணமையப்பா சொல்லுவானே.
மையே ஐயப்பன் பாட்டு பாடுவியே, சாமி ஐயப்பன்.
பள்ளிக்கட்டு
எல்லாம் சொல்லுங்க.
கல்லு முள்ளும் சாமி தாத்தா சாமி சொல்லுவானே.
ஏய், ஏய்.
அடிச்சானா?
அடிக்கல அடிக்கல. இங்க வா, இங்க வாரு. தாத்தா என்னமோ பண்றாரு, புகை போடுறாரு பாரு, ஒடியா.
சாம்பிராணி சுத்துங்க.
இங்கே ஓடியாம்பா, இந்த வரம்பா
அம்மா உள்ள பாடுறா, தூங்குறாங்க.
தம்பி பார்க்க சொல்லுங்க.
ஏய், அவன் தூங்குறான். ஏய் மகி இங்க போடுங்க.
ஏய், கீழே போட்டியே.
கையில சூடு வைல, சூடு வைல.
இங்க தானே நிக்க சொல்லு.
தாத்தா பக்கத்துல நில்லு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, சாமி விடு.
தாத்தா பக்கத்துல நில்லு. சாமி கும்பிடு.
கையெடு, சாமி கொடு.
போடு போடு போடு. அழுகுது அழுகுது. சரக்கு சரக்கு ஆடுங்க, சரக்கு சரக்கு ஆடுங்க.
ஐயோ, நான் ரெண்டாவது கேட விட்டு தாண்டவே இல்லை. நேரா அங்க கேரளா போயிருக்குல்ல,
மாறுறா.
எங்களை முதல்ல தூங்கிட்டா திருப்ப முடியாது. நம்ம வீல் சேர் போட முடியாது. அங்கே கொண்டு போய் மெதுவாக அவனுக்கு அவனுக்கு
என்ன சூட தெரியுது.
பெரியம்மா ஃப்ரேமே மறைச்சிட்டு நிற்கிறாங்க.
அப்படியே அப்படியே மெதுவாக.
அத்தை இங்கிட்டு வந்துருங்க.
வரத்தானா?
மறைக்கலாம் இல்ல, நீ நின்னு
இப்ப மரத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம், நீ அடியா.
நின்னு நின்னு.
அடிப்பா அடிப்பா.
அவனை கொடுத்துடணும் அவனுக்கு. போடு போடு.
ஐயர் மாதிரி அடிக்க.
சொல்லு.
கொலவை போடு, கொலவை போடு.
நீ கொலவ போடு.
நீ போடல.
கொஞ்சம் போடு போடு.
போடு.
வயசு நீ போடு. மாமா நானே போடல, உன படுத்துறாரு.
போடு போடு.
ஷை.
போங்க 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 போடுங்க.
மகி.
கும்பிடு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
கையில் வச்சிடாம.
படுத்துருக்காங்க. பூசி விட்டுருங்க, தலை முடிஞ்சிருச்சு.
போடாம சாமி கும்பிட்டாச்சு வாங்கி அத்தை அடிச்சு விடுவேன். நான் திட்டினா உன் மாமா மாமா மாமா
எங்கப்பா அந்த டப்பா எங்கப்பா வச்ச?
இந்தா இருக்கு.
மாமா அப்படிங்கிறான்.
சாம்பிராணி சாம்பிராணி போட்டாச்சு, நான் போட்டு.
மாமாட்ட சொல்றானே.
போய் சொல்றான்டா.
ஏ வயசு புடிஞ்சிடாத, அடிச்சு
மண்டையில அடிச்சு
ஏன் இங்கிட்டு வந்து வயசு அங்கிட்டு போற?
இங்கிட்டு வாடி வயசு.
சூப்பர். இந்தா இந்தா.
இங்க வா, இங்க வா.
எடுத்துக்கோ வயசு.
ஏய் பொட்டு வச்சுட்டு போடா.
இங்க வா.
மேலதான்.
இங்க வாடா ரவடி, இங்க வா.
மகி
அது போடக்கூடாது.
போதும் சார்.
ஏய்,
எடுக்கணுமா?
போதும் போதும்டா.
விட்றா.
சரி, பாய்.
பொங்கலோ பொங்கல்.
தெரியுமா? கொஞ்சம் பிரேம்ல இருந்து நகருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வேற ஒண்ணும் இல்லடா.
ஏய் அடுப்பு.
அடுப்பு.
அப்படியே இங்கே ஒரு பாருங்க எல்லாம்.
நெருப்பு இருக்குடா அதுல.
ஏய்
ஸோ காலை சாப்பாடு.
இட்லி, பொங்கல், பாயாசம், வடை, சாம்பார், கறி குழம்பு, மட்டன் குழம்பு, கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பானை பிரியாணி.
இன்னைக்கெல்லாம் அது கிடையாது, நாளைக்கு தான் எடுப்பாங்க.
நாளைக்கு தான் எடுப்பாங்க எல்லாரும்.
நினப்பு தான்.
நீ என்ன எடுக்கிற?
நீ எடுக்க மேலே இருக்கும்.
நாளைக்கு மட்டன் சிக்கன் பொரியல் எல்லாரும் சாப்பிடுவாங்க
ம்.
நாளைக்கா?
நாளைக்கு.
அம்மா நீ சிக்கன் வச்சு தான் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு எப்படி வைப்பாங்க?
ஏய், தை மாதம் வைக்க மாட்டாங்க.
இதுல 6 இட்லி சூடா இருக்கு.
அப்போ அம்மா சிக்கன் பண்ணி கொரியர் அனுப்பணும் வேணாம்.
இதுல சூடா இருக்கு, இதை எடுத்துக்கோ.
ஏன் நாளைக்கு நீங்க இருக்கலையா?
ஸோ எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஊருக்கு கிளம்பியாச்சு.
எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லு. நான் போயிட்டு வாங்க, பாய் பாய்.
எல்லாரும் போயிட்டு வா.
நான் தாத்தாவோட இருக்கேன்னு சொல்லு.
போங்கடான்னு சொல்லிடு. டேய் டேய், போங்கடான்னு சொல்லு.
தாத்தாவோட இருக்கேன், தாத்தாவோட
போங்கடா,
எனக்கு கூட
இருக்கேன்.
மூடிட்டு போங்கடா.
நீ இப்படியே போறியா ஊருக்கு? போ, தரச வீட்டுக்கு போ, இல்லைன்னா மயில வீட்டுக்கு போ.
வாய போற.
நான் போறேன்.
நான் போமா?
ஆ?
வாங்க போ.